அதாவது வேலைக்கு செல்பவர்களால் ஏன் அதிக அளவிலான பணத்தினை சம்பாதித்து கொள்ள முடியவில்லை, அத்துடன் ஏன் அவர்களது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது? அதாவது மனிதர்கள் என்ற அடிப்படையில் பல்வேறு ஆசைகள் மனதிலே காணப்படும். உதாரணமாக சிலருக்கு பைக், சிலருக்கு கார், சிலருக்கு வீடு ஒன்றினை நல்ல ஒரு வீடு ஒன்றினை கட்டிக்கொள்ள வேண்டும் அல்லது வாங்கி கொள்ள வேண்டும் என்றவாறு பலவிதமான ஆசைகள் இருக்கும். இருந்தும் நாம் அனைவரும் வேலைக்கு செல்வோம். ஆனால் எம்மால் எந்த ஒரு கனவினையுமே நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். அதாவது இது இந்த வேலைக்கு செல்வதனால் வரும் வருமானம், சம்பளம் என்னுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லை என்ற போதிலும் வேலையையும் விட்டு விலக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் தொடர்ந்து தினமும் காலையிலிருந்து வேலைக்கு செல்வோம். ஆனால் இருந்தும் எங்களது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் அதாவது இரண்டு விடயங்கள் இருக்கிறது. ஒன்று பணத்தினை சம்பாதித்தல், இரண்டாவது பணத்தினை உருவாக்கல். அதாவது நாம் செய்வது வேலைக்கு செல்வது பணத்தினை சம்பாதிக்கும் அந்த பகுதிக்குள்ளே வரும், அந்த பிரிவுக்குள்ளே வரும். இரண்டாவது பிரிவுக்குள்ளே இருப்பது பணக்காரர்கள் செய்வது. ஆகவே நாங்கள் பணத்தினை சம்பாதித்தல் என்பது ஒரு ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு செல்லுதல். நாம் எப்போது அந்த வேலையில் நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறோமோ அதற்குரிய ஒரு கூலி, ஒரு சம்பளம் எங்களுக்கு வழங்கப்படும். அதன் பிறகு நாங்கள் வேலை விட்டு வீட்டுக்கு வந்தவுடன் அது நின்றுவிடும். அதில் அந்த கணக்கின்படி ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும், அதுதான் சம்பளம். ஆகவே இது தான் பிரச்சனை. அதாவது நாங்கள் பணத்தினை உழைத்து கொண்டிருக்கிறோம். பணத்தை உழைத்தால் எங்களால் வாழ முடியுமே தவிர எங்களது கனவுகளை அடைய முடியாது. அதை நான் தெளிவாக கூற வேண்டுமில்லை, நாங்கள் அனைவரும் அனுபவித்து பார்த்திருப்போம். ஆகவே பணத்தை சம்பாதிப்பது எப்படி? நாங்கள் இரண்டாவது அந்த கேட்டகரிக்குள் நாங்கள் கால் வைக்க வேண்டும். அதற்குள் நாங்கள் என்டராகாத வரை எங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. அதுதான், அதாவது நாங்கள் முழுமையாக உடனே அந்த துறை அந்த கேட்டகரிக்குள் என்டராவது ரிஸ்க். ஆகவே படிப்படியாக வர வேண்டும். அதாவது அதில் எவ்வாறு அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்கள் என்றால் முதலீடுகள். முதலீடு என்ற உடனே நாம் யோசிக்கலாம், எங்களுக்கு பெரிய அளவிலான பணம் இல்லை, பணத்தை மட்டும்தான் முதலீடு செய்ய வேண்டும் இல்லை, எங்களுடைய நேரத்தையும் முதலீடு செய்ய வேண்டும். அதாவது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உழைக்காமல் யாருமே, அது முதலாளியாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கத்தினாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, உழைக்காமல் யாருமே பணத்தினை கொண்டு வர முடியாது, சம்பாதிக்க முடியாது. அதுதான் உண்மை. பணக்காரர்கள் இன்று பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் ஆடம்பர கார்களும் பெரிய பெரிய மாடி வீடுகளும் இருக்கிறது என்றால் நாங்கள் யோசிக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு பைக் வாங்குவதற்கே நாங்கள் எவ்வளோ உழைக்க வேண்டும் என்றால் கார் வாங்குவதற்கு எவ்வளோ உழைக்க வேண்டும். அதே சமமான உழைப்பு அவர்களும் போட்டிருப்பார்கள். ஒரு சிறிய வீட்டை கட்டுவதற்கு நாங்கள் இந்த பாடுபட்டிருக்கோம் என்றால் ஒரு பெரிய ஒரு மாளிகை கட்டுவதற்கு அதற்குரிய உழைப்பு கட்டாயம் அவர்களால் போடப்பட்டிருக்கும். அதுதான் உண்மை. ஆகவே நாங்கள் மாற்று வழிகளாக யோசிக்கக்கூடாது, உழைக்க வேண்டும். அதாவது இதிலே முதலீடு செய்ய வேண்டும், எங்களுடைய நேரத்தை முதலீடு செய்ய வேண்டும். சில விடயங்கள் இருக்கிறது, அதாவது அது பெசிவ் இன்கம் கேட்டகரிக்குள் நாங்கள் கொண்டு வர வேண்டும். இன்றைய நவீன உலகில் கூகுள் போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சிகளின் காரணமாக நீங்கள் அதனை சர்ச் செய்து பார்த்து கொள்ள முடியும். அதாவது நீங்கள் இப்போது இருப்பது ஆக்டிவ் இன்கம் கேட்டகரிகள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக்டிவ் இன்ப இன்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட, அதாவது நீங்கள் வேலைக்கு செல்வதற்குரிய அந்த அந்த சம்பளம் மட்டும், அது மட்டும் எங்களுடைய கனவுகளை போக்குவதற்கு அல்லது நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு போதாதாகவே நாங்கள் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் பெசிவ் இன்கம் கேட்டகரிக்குள் என்டராக வேண்டும். அதுதான் இதன் ரகசியம். இதனால் தான் அவர்களால் கனவுகளை அடைய முடிகிறது, நாங்கள் அடைய முடியவில்லை. நாங்கள் எங்களது நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை, நாங்கள் முதலீடு செய்யவில்லை என்பதுதான் இதில் மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆகவே அனைவரும் இதை புரிந்து கொண்டு சில விடயங்களுக்கு உடனே ரிசல்ட்கள் கிடைக்காது. பொறுமை முக்கியம், உழைப்பு முக்கியம். இரண்டையும் புரிந்து மனதில் வைத்துக்கொண்டு அதனை பற்றி ஒரு தேடல், ஒரு பெசிவ் இன்கம் பற்றிய ஒரு வீடியோஸோ ஒரு பிளாக் போஸ்ட்டோ படித்து அதனை பற்றி தெரிந்து கொண்டு அதனை படிப்படியாக கற்றுக்கொண்டு ஆரம்பித்து எங்கள் கனவுகளை இப்போது இல்லாவிடினும் அதை படிப்படியாக செய்து கொண்டும் போது இரண்டு மூன்று வருடங்களோ அல்லது எங்களது முயற்சியை பொறுத்து நாங்கள்.